கிட்னி திருட்டு என்பது இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு செய்தியை இப்போது திமுக ஆட்சியிலே தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் பகுதியிலே இருக்கக்கூடிய மிகவும் கஷ்டப்படக்கூடிய நெசவாள பெருங்குடி மக்களை பாதிக்கக்கூடிய விதத்திலே அவர்களுக்கு பணத்தின் மீது ஆசை காட்டி அவர்களுடைய அழைத்து வந்து மருத்துவமனையிலே வைத்து, அந்த மருத்துவமனை யாருடைய மருத்துவமனை என்றால் மணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மருத்துவமனை. அந்த மருத்துவமனையிலே வைத்து கிட்னி திருட்டு நடைபெற்றிருப்பதாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணே சொன்னார். 10 லட்சம் ரூபாய் பேசப்பட்டு 5 லட்சம் ரூபாய் தான் எனக்கு தரப்பட்டிருக்கிறது, 5 லட்சம் ரூபாய் ஏமாற்றி விட்டார்கள் என்று அந்த பெண்ணே குறிப்பிட்டார். அதற்கு பிறகு இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு வருகிற போது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்திருக்கிறார். மீண்டும் அதை வலியுறுத்தி இங்கே இந்த மாவட்ட கழகத்தின் சார்பிலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கிட்னி திருட்டு சம்பவத்தின் மீது ஈடுபட்டிருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பந்தப்பட்டிருக்கிற அவருக்கு சொந்தமான அந்த கல்லூரியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து அந்த கல்லூரி மாணவ மாணவியர்கள் எல்லாம் பயிலுகிற போதே இது போன்ற தவறான செயல்களை கற்றுவிடக்கூடாது என்பதற்காக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தித்தான் இங்கே ஆர்ப்பாட்டம். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் mgr அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமையும். அப்போது இந்த கிட்னி திருட்டு கும்பலை இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீது கண்டிப்பாக ஏழை மக்கள் பாதிக்காத அளவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்காங்க தமிழ்நாட்டில்? தொடர்ந்து நிறைய கொலை கொள்ளைகள் நடந்துட்டு இருக்கு, போதைப் பொருள் பழக்கம்லாம் இருக்குது.
நீங்க தான் டெய்லி தொலைக்காட்சியில இங்க பிடிபட்டது அங்க பிடிபட்டதுன்னு காட்டிகிட்டே இருக்கீங்களே. கஞ்சா புழக்கம் தான் அதிகமா இருக்குன்றதை நீங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்களே. எப்படி அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் கஞ்சா எப்படி வரும் தமிழ்நாட்டுக்குள்ள? தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள எப்படி வரும்? தமிழ்நாட்டு எல்லையிலேயே தமிழ்நாட்டு காவல்துறை இருக்குது, காவல்துறை அலுவலகம் இருக்கு. ஆனா இது கஞ்சா எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வருது? தினந்தோறும் பிடிபடுது பிடிபடுதுன்னு ஒரு செய்தியை சொல்றாங்களே தவிர இன்னும் கஞ்சா ஒழிஞ்ச பாடு இல்லை.
இப்ப வருகிற தேர்தலில்
நீதிமன்றமே இப்போ மேடம் இப்போ அவமதி அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து அறிவுறுத்தி நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க தமிழக அரசு. அதை எப்படி பார்க்குறீங்க?
பொறுத்திருந்து பாருங்க. என்ன 6 மாசம் தானே இருக்கு. நீ எண்ணி பார்த்தா 6 மாசம் தான். அதுக்கு பிறகு எப்படி நடவடிக்கை பாயுன்றது உங்களுக்கு தெரியும்.
முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ந்து வெளியேறுவதை பார்க்க அதிமுக இருந்து ஏதாவது பின்னடைவு ஏற்படுமா? அதனால சட்டமன்றத்தில்
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அது என்ன பின்னடைவு பின்னடைவுன்னு நீங்க சொல்றீங்களே, எந்த விதத்தில் பின்னடைவு?
முக்கிய அமைச்சர் இருக்காங்க முன்னாள் அமைச்சர்கள்.
அதெல்லாம் நீங்க அதை விடுங்க. பின்னடைவுன்னா கழகத்திற்கு என்ன பின்னடைவு? இங்க நிற்கிறவங்க எல்லாமே புரட்சி தலைவர் எம்ஜிஆரால அடையாளம் காட்டப்பட்டவங்க தான், புரட்சி தலைவி அம்மாவால அடையாளம் காட்டப்பட்டவங்க. அத்தனை பேர் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் நிற்கிறோம். எல்லா tamilnadu பூராவுமே மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் எல்லாரும் அண்ணன் எடப்பாடியாருக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க. எப்படி பின்னடைவு நீங்க எப்படி சொல்ல முடியும்? ஒரே ஒருத்தர் போன உடனே பின்னடைவு ஆயிடுமா? பின்னடைவு ஆயிடுமா? ஆகாது. இது எம்ஜிஆர் போட்ட விதை, அம்மா செத்து கொடுத்த ஆட்சி கட்சி இது. இந்த கட்சி அழியுமா? யார் தொட்டாலும் தொட்டவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுவாங்களே தவிர அதுல இருக்கிறவங்க பாதிக்கவே மாட்டாங்க. பின்னடைவு ஏற்படவே ஏற்படாது. இது தவறான பிரச்சாரம்.
இல்லை, ஏற்கனவே இப்போ டிடிவி அப்புறம் ops அப்புறம் சசிகலா இப்போ தொடர்ந்து இப்போ செங்கோட்டையன் போயிருக்காங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு ஒரு வீழ்ச்சி மாதிரி தானே.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்னு சொல்றாங்கல்ல, முதல்ல இவங்க 4 பேரை ஒன்றிணைய சொல்லுங்க. முதல்ல இந்த 4 பேரை ஒன்றிணைய சொல்லுங்க, அதுக்கு பிறகு மீதியை பேசலாம். நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றியம், நகரம், வட்டம், கிட்டம், கிளை எல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருக்கோம். அதே கொடி, அதே எம்ஜிஆர், அதே அம்மா, அதே ரெட்டலை, நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கோம். ஒன்றிணைவோன்னு வெளியில பேசுறவங்க 4 பேரை முதல்ல ஒன்றா வர சொல்லுங்க, அப்புறம் பேசலாம்.
வருகின்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுக ஐசியூவில் அட்மிட் ஆக போறாங்கன்னு சொல்லி udhayanidhi சொல்லியிருக்காரு.
ஆமா, அவரை பார்த்தா தான் ஐசியூவில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு.
அது எப்படி?
நாங்கள்லாம் நல்லா வலுவாக தான் இருக்கோம். இங்கே பாருங்க, பின்னாடி எல்லாரும் வலுவாக இருக்கோம். அங்கே பாருங்க, எல்லாரும் வலுவாக இருக்கும். யாராவது சோர்ந்து போயிருக்காங்களான்னு பாருங்க, எல்லாம் சிரிச்ச முகத்தோட இருக்காங்க. சொல்றவங்களுக்கு தான் ஐசியூக்கு போகணும்னு ஆசையா இருக்கு போட்டிருக்கு. அதனால அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு ஐசியூ ஐசியூ.
முதல்வர் வெளிநாடு பயணம் போயிட்டு வந்திருக்காரு, 5000 கோடிக்கு மேலே முதலீடு ஈட்டு வந்திருக்காரு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாருங்க?
தொடங்கட்டும், முதல்ல தொடங்கட்டும். பேப்பரில் தானே வந்திருக்கு. இன்னும் அவங்க வந்து இடத்த பார்த்து சட்ட ஒழுங்கை சரி பண்ணி, தண்ணி இருக்கா, லைட் இருக்கா, பாதை இருக்கா, ரோடு இருக்கா, கொலை இருக்கா, கொள்ளை இருக்கா, கஞ்சா இருக்கா, இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகுதான் தொழில் பண்றவங்க கால் வைப்பாங்க. அப்போ பார்த்துக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள